ஸோ லெப்டோஸ்பைரோசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு எலிக்காய்ச்சல் வந்து அழைக்கப்படுது. இந்த லெப்டோஸ்பைரோசிஸ் அப்படிங்கிற எலிக்காய்ச்சல் பாதிப்புங்கிறது பார்த்தீங்கன்னா பாக்டீரியானால ஏற்படுது. என்ன பாக்டீரியானால ஏற்படுது அப்படின்னா லெப்டோஸ்பைரா லெப்டோஸ்பைரா அப்படிங்கிற பாக்டீரியானால தான் ஏற்படுது. இந்த பாக்டீரியாவுடைய வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுழல் வடிவத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. ஸோ சுழல் வடிவ நுண்ணுயிரி தான் இந்த லெப்டோஸ்பைரா அப்படிங்கிற பாக்டீரியா. ஸோ இந்த பாக்டீரியா பார்த்தீங்கன்னா விலங்குகளுக்கு பரவி அதன் மூலமா மனிதர்களுக்கு பரவுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த எலிக்காய்ச்சல் பார்த்தீங்கன்னா சிறுநீரகம் மற்றும் நுரையீரல்ல பாதிப்பை ஏற்படுத்துது. இது விலங்குகள்லேருந்து பரவுதுன்னு சொன்னோம் இல்லையா? என்னென்ன விலங்குகள்லேருந்து பரவுதுன்னா நாய்கள், பன்றிகள், அடுத்து கால்நடைகள், முக்கியமா வந்து எலிகள்லேருந்து தான் மனிதர்களுக்கு வந்து இந்த நோய் எலிக்காய்ச்சல் பரவுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா இந்த எலிக்காய்ச்சல்னால ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க வந்து பாதிக்கப்படுறாங்களாம். ஸோ இப்போ ஒருத்தவங்களுக்கு எலிக்காய்ச்சல்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கறத எந்த பரிசோதனை மூலமா கண்டறிய முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆர்டிபிசிஆர் பரிசோதனை மூலமாக எலிக்காய்ச்சல்.